இனிய பருவம், குழந்தை பருவம் என்று சொன்னால் எந்த விதமான கவலைகளும் இல்லாமல், எந்த விதமான பொறுப்புகளும் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு குழந்தை பருவத்தை தான் இனிய பருவம் என்று சொல்ல முடியும். அப்படி எந்த கவலையும் இல்லாமல், எந்த பொறுப்பும் இல்லாமல் 4 வயது வரையில் தான் நான் இருந்திருக்கிறேன். 4 வயசுக்கு மேலேயே என்னுடைய தினசரி ருட்டீன் எப்படி இருந்ததுன்னா, காலையிலேயே 5 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பாட்டு வாத்தியார் வருவார். கர்நாடக சங்கீதம் வாய்ப்பாட்டு கற்றுக்கிட்டு இருந்தேன். அது 1 மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் ரெடியாகி ஸ்கூலுக்கு போகணும். அப்போல்லாம் ஸ்கூலு ஈவினிங் வரைக்கும் நடக்கும். 4:15 மணி வரைக்கும் ஸ்கூல் இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பின உடனேயே நடனம் கற்றுக் கொடுக்க 2 வாத்தியார்கள் வருவார்கள். முதலில் 1 மணி நேரம் பரதநாட்டியம் பயிற்சி. இந்த பரதநாட்டிய பயிற்சியை அளிப்பதற்கு ஒரு வாத்தியார் வருவார். அது முடிந்த பிறகு கதக், மணிப்புரி, ஒடிசி, கூச்சிப்புடி, மோகினி ஆட்டம் இப்படிப்பட்ட நடன கலைகளை சொல்லித் தருவதற்கு இன்னொரு வாத்தியார் வருவார். அதன் பிறகு எப்படியும் ஸ்கூலில் ஹோம்ஒர்க் நிறையா கொடுப்பாங்க. அந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு களைச்சு போய் சாப்பிட்டு படுத்துருவேன்.
பக்குவமாய் சிலை செய்த பருவத்து கிளியுறுத்தி தொட்டான். தொட்டவுடன் துவண்டு.